வணக்கம் சாமி. ஓம் அகத்தீசாய நமக, வாலை சித்தர் நமக. இன்றைக்கி காலையில் எல்லோரும் தியானம் பண்ணோம். அப்போ தியானம் பண்ணும்போது ஒரு 5 நிமிஷத்தில் நான் தியானம் வந்து பத்மாசனத்தில் தான் வைப்பேன், உட்காருவேன். அப்படி உட்காரும்போது என்ன மாதிரியே எனக்கு எதிர்த்தாப்புல ஒரு உருவம், என்னையை நான் பார்த்த மாதிரி கண்ணாடியில் ஒரு 2 செகண்டு அப்படி நடந்துச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் முருகர் வந்து ரொம்ப குழந்தையாகவும் இல்லாமல் இளைஞனாகவும் இல்லாமல் ஒரு மாணவன் பருவத்தில் என் முகத்துக்கு முன்னாடி அப்படியே சிரிக்கிறாரு, அப்படியே ஆனந்தப்படுறாரு.
ம்
அவ்வளோதான். இது 2 மட்டும் நடந்துச்சு. என்னால் 20 நிமிஷம் தான் தியானம் பண்ண முடிஞ்சிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் நான் நார்மலாக எப்பயும் போல் உட்காந்துட்டேன். மற்றவங்களாம் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் நான் தியானம் பண்ணேன். ஆனால் எனக்கு மொதல் கிடச்ச காட்சி வந்து இது 2 தான். சரி, அதான் சொல்லணும்னு தோணுச்சு. நன்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
1.25 நாளிகை தவம் கண்ட நிலை, கிட்டத்தட்ட 30 நிமிடம் தவம் கண்ட பேராற்றல் கொண்ட நிலைதனை அவ்விரு காட்சிகளிலும் பெற்றுவிட்டாய் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
தன்னைத்தான் தன்னுடைய ஆன்மா அடிபணிந்து சிவசபையில் தவம் இருக்கின்ற காட்சியை காண்பது மிக அரிது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் வந்த அக்கணம் அந்நொடியே, வந்த நாள் வந்த தினமே, சித்தனை சிவசபையை கண்ட தினமே தன்னை சரண்நிலைக்குள் கொண்டு வந்தால் கிடைக்கின்ற அற்புதமான காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
முதல் முதலாக சபை நாடி வருபவனும் 30 வருடங்களாக சபை நாடி வருபவனும் இச்சபையில் ஒன்றுதான் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் சரணாகதி எவரிடம் உள்ளதோ அவர்கள்தான் முதன்மை வரிசையில் அமர்ந்திருக்கின்றார்கள் சூட்சமமாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையில் உனக்கு கிடைத்தது முதல் வரிசை என்று அகத்தியன் ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
முருகர் வந்து ரொம்ப சந்தோஷமாக முகத்துக்கு முன்னாடி அப்படியே சிரிக்கிறார். அந்த காட்சி தான் எனக்கு இப்போ வரைக்கும் கண்ணில் நிற்கிது.
முரு
அது இன்னைக்கு சஷ்டிங்கிறதுனாலயா என்ன காரணம்?
ம்.
இது சபை என்பதனால் முருகப்பெருமான் சந்தோஷமாக இருக்கின்றார். அதுவும் அகத்தியன் சபை, அதுவும் சிவமகா வாலை சித்த சபை என்பதனால் இங்கு அனைத்து கணங்களும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். சஷ்டி தினம் என்பதால் திருமுருகப் பெருமான் கொஞ்சம் அதிகமாக சிரிக்கின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.